மதுரை தவெக மாநாட்டில் மோசடி வெளியான அதிர்ச்சி தகவல். இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தியில் நேற்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பங்கேற்கும் பொதுமக்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மாநாட்டு மேடை, விஜய் நடந்து வரும் ரேம்ப் வாக் மேடை, 1.5 லட்சம் நாற்காலிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் காலை மற்றும் மதிய உணவு தடபுடலாக தயாராக வந்தது. இதில் பல்வேறு வகையான உணவு வகைகள் வழங்கப்பட உள்ளதாக கூறப்பட்டது. இவ்வளவு பிரம்மாண்டமான மாநாட்டுக்கு தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் நேற்று இரவு முதல் மாநாடு நடைபெறும் பகுதிக்கு வர தொடங்கிவிட்டனர். மேலும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் பைக், கார் மற்றும் பல்வேறு வாகனங்களில் வந்து கலந்து கொண்டனர். இதனால் மாநாடு நடைபெறும் பகுதியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை தடுப்பதற்காக சுமார் 2 கிலோமீட்டருக்கு முன்பே வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் வாகனங்களை போலீசார் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதனால் அந்த வாகனங்களில் வந்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவு நடந்தே மாநாட்டு திடலுக்கு வந்து சேர்ந்தனர். தற்போது மதுரையில் வெயில் வாட்டி வதைக்கும் வரும் நிலையில் அதையும் பொருட்படுத்தாமல் தொண்டர்கள் அங்கு வந்து கொண்டே இருந்தனர். இந்த நிலையில் வெயிலை காரணமாக வைத்து தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் ஒரு மோசடி சம்பவம் நிகழ்ந்தது. இதில் சுமார் 10க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆங்காங்கே நின்று கொண்டு வெயிலில் நடந்து வரும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு தாகத்துக்கு இலவசமாக மோர் கொடுப்பது போல கொடுத்துவிட்டு அவர்கள் குடித்த பிறகு ஒரு டம்ளருக்கு ரூபாய் 10 அல்லது 20 தர வேண்டும் என்று வற்புறுத்தினர். இதற்கு தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மறுப்பு தெரிவித்ததால் சட்டையை பிடித்து பணம் தர வேண்டும் என்று அடாவடியாக அந்த பெண்கள் ஈடுபட்டு வந்தனர். இதனால் அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் வேறு வழியின்றி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் அவர்கள் கேட்ட பணத்தை கொடுத்துவிட்டு புலம்பிச் சென்றனர். அந்த மோசடியை தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளோ அல்லது அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட போலீசாரோ இதில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. தமிழக வெற்றிக் கழக மாநாட்டில் இலவச மோர் கொடுப்பது போல நடித்து பணத்தை பறித்து வரும் பெண்களால் பரபரப்பு அங்கு ஏற்பட்டது. இதேபோல விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டிலும் பெண்கள் நூதன மோசடியில் ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.